கேட்கல இல்லையா?
Okay okay. Velangudi பதினோரு பதினோரு வெற்றி புள்ளிகளும் அசூர் ஏழு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆட்டம் தொடரில் உள்ளது. அசூர் ஏழு, வேலங்குடி பதினொன்னு. வேலங்குடி பதினொன்னு, அசூர் ஏழு.
இதான் வேலங்குடியா? ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன்.
வேலங்குடி பதினொன்னு, அசூர் ஏழு. பதினொன்னு வேலங்குடி, ஏழு அசூர். அசூர் அணியினருக்கு டூவாரை. எப்படிங்கப்பா?
ஏய் தம்பி, முட்டாதான் இப்போ வரைக்கும் பேசல.
வேலங்குடி பன்னெண்டு, அசூர் அணியினர் ஏழு. பதினொன்னு இருந்துச்சு, இப்போ பிடிச்சிங்களா? பன்னெண்டு அவ்வளோதாயா? சரி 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 ஓகே ஓகே சூப்பர். தம்பி தம்பி wait பண்ணு, slow okay pastor okay okay சரி சரி. இப்போ போனஸா சார்? போனஸா? வேலங்குடி பதினான்கு, அசூர் ஏழு. பதினாலு ஏழு, அசூருக்கு போனஸ். ஓகே எட்டு. அதான் போனஸ் போட்டேன். அசூர் எட்டு, வேலங்குடி பதினாலு.
எனக்கு தெரியும்ல ஆல் அவுட் பாயிண்ட்
ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிஷம்.
ஒரு ஆள் மைக் பேசணும், ஒரு ஆள் ஸ்கோர் போடணும், ஒரு ஆள் ஸ்கோர் போடணும், ஒரு ஆள் மைக் பேசணும், ஒரு ஆள் தேர்ட் ரைடு கரெக்டாக இருக்கும். ஒரு ஆளுன்னு மொத்தத்தையும் உட்காந்து பார்த்தா அப்படி தான் கன்ஃபியூஸ் ஆகும். நான் ஒரு தடவை தட்டினா கரெக்டாக இருக்கும்.
கமிட்டி பசங்க தண்ணி எடுத்துருவாங்க, ஸ்ப்ரே எடுத்துருவாங்க, பின்னாடி பாருங்க. தண்ணி கொண்டு வாப்பா, லைன் நம்பர் தண்ணி கொண்டு வா. சார் ஈச் பாயிண்ட் ஃபோர் ஒன்று. ஓகே, நல்லா தேய்ச்சி விடுங்கப்பா. வேலங்குடி பதினஞ்சு, அசூர் ஒன்பது. வேலங்குடி பதினஞ்சு, அசூர் ஒன்பது. பதினஞ்சு ஒன்பது. எப்பா காத்த விடுங்கப்பா, பிளேயர் காத்த விடுங்க, கொஞ்சம் நேரம் அவங்க சரியா விடுங்க.
நைட்டு போயிடுவாங்க. வருவேன் தான் நினைக்கிறேன்.
ஆமா சார். அசூர் ஒன்பது, அதை எதிர்த்துள்ள வேலங்குடி அணியினர் பதினைந்து.
ஆ,
ஃபேவர் ஆஃப் வேலங்குடி.
வந்துடுவேன் தான், நைட்டு வந்துடுவேன். ஆ.
அசூர் பத்து, வேலங்குடி பதினஞ்சு. அஞ்சு பாயிண்ட் முன்னிலையில் வேலங்குடி அணியினர். துடிக்கட்ட நாட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம். வேலங்குடி பதினாறு, அசூர் பத்து. வேலங்குடி பதினாறு, அசூர் அணி பத்து. ஆறு புள்ளி முன்னிலையில் வேலங்குடி அணியினர்.